நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதியை பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆதி வந்து பாரதியை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து ஆதி வந்து அந்த பிரிட்ஜில் வந்து வாட்டர் எடுத்துகிட்டு குடிச்சிட்டு போகிறாங்க. பின்னாடி பார்த்தா நம்ம பாரதி வந்து ஒளிஞ்சிருக்காங்க. ஆதியோட கண்ணில் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதியும் பார்க்கல. அந்த டயத்தில் வந்து விறுவிறுன்னு போயிடுறாங்க. அவங்க வழக்கம் போல் வந்து லேப்டாப்பில் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து அந்த இடத்துல இருந்து திருப்பி மறுபடியும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பிறகு மறுநாள் அதுக்கடுத்து சமைக்கிறதுக்கு வந்து வழக்கமாக சமைக்க வருவாங்கள்ல, அந்த அம்மா வந்து ஆதியோட வீட்டுக்கு வந்து சமைக்க வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சமைச்சிடுறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வழக்கம் போல் வந்து டைனிங் டேபிளில் வந்து எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆதி, நிஷா, அதுக்கடுத்து அந்த தாத்தா இருக்காங்கள்ல, அவங்க மூணு பேருமே வந்து சாப்பிட வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு பார்க்காங்க ஆதி. சாப்பிட்டு பார்த்துட்டு, என்னம்மா நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி டேஸ்ட்டாக இல்லையே, நேற்று சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியாப்பா, நேற்று வந்து எனக்கு உடம்பு முடியல, வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லம்மா, அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாப்பா, அது என் மகளோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சரி என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் விருப்பப்பட்டு வந்து சமைக்கிறேன்னு சொல்லிச்சு, சரின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்ததுமா, அந்த சமையலை சாப்பிடும்போது எனக்கு வந்து எங்கள் அம்மா சமையலை சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அந்த சமையலை சாப்பிட்டு எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த சமையலை வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய டைம் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாப்பா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு நாள் வேணால் எனக்காக உனக்காக வேணால் வந்து அந்த பொண்ணை சமைச்சு தர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ வேண்டாம், அது எதுக்கு, இருக்கட்டும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து ஏதாவது வேலை இருக்கும், அந்த வேலையை பார்க்கட்டும், உங்களுக்கு உடம்புக்கு ஒரு நாள் முடியலன்னு சொல்லிட்டு வந்து சமைச்சிருக்காங்க, அவங்களே வந்து ரெகுலராக வந்து சமைக்க சொல்கிறது அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, அந்த பொண்ணு சும்மா தான் இருக்குது, வீட்டில் அந்த பொண்ணுக்கு வேலை இல்லை, என்னைக்கா ஒரு நாள் உனக்காக வேணால் வந்து சமைக்க சொல்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவங்களுக்கு விருப்பம்னா வந்து சமைக்க சொல்லுங்கள், அந்த சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வருது, அதனால் வந்து அந்த சாப்பாடை சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. சரிப்பா உங்கள் அம்மா ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு அதுக்காகவாது அந்த பொண்ணை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா போய் வந்து நம்ம ஆதி சாரி பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏம்மா உன் சமையல் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான், அப்படி என்னம்மா சமைச்ச அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் சமைக்கலாமா, வழக்கம் போல் வீட்டில எல்லாம் என்னை சாப்பிடும்போது என்ன சமைப்பனோ அதை தான் சமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இருந்தாலும் உன் கைப்பக்குவம் வேறு மாதிரி இருக்குது போல், அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் ஒரு தம்பி இருக்கார், அந்த தம்பிக்கு உன் சமையல் அவ்வளோ பிரியமாகி போச்சு, இன்னொரு நாள் வந்து அந்த தம்பிக்காக ஒரு நாள் சமைச்சு கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா, நான் எப்படிம்மா அங்கே போய் சமைக்கிறது, ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, அந்த தம்பி ரொம்ப வந்து பிரியப்படுது, நீ சமைச்சா அவங்க அம்மா கையால் சாப்பிட்ற மாதிரியே இருக்குன்னு சொல்லுது, அதனால வந்து நீ ஒரு நாள் கொஞ்சம் போய் சமைச்சு கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதியை முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் வழக்கம் போல் வந்து பாரதி தான் சமைக்க போகிறாங்க. அதே மாதிரி லேப்டாப்பில் வந்து நம்ம ஆதி மேலே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ வந்து பாரதி சமைக்க சமைக்கிறப்ப சும்மா இருக்காமல் பாட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏதோ ஒரு பாட்டு படிக்கிறாங்க. அந்த பாட்டை வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. பாட்டு சூப்பராக இருக்கே, இது யாரோட குரலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து ரசித்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலேயே மெய் மறந்துடுறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க பா பாரதி வந்து பாட்டு பாடுறாங்களே, அதை வந்து கொஞ்சம் சவுண்டு கம்மியாக பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டோடனே ஆதிக்கு வந்து சரியாகவே அந்த பாட்டு சத்தம் கேட்கல. ஹலோ, யாருங்க பாட்டு பாடுறது, கொஞ்சம் சத்தமாக பாடுங்க, எனக்கு கொஞ்சம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து மேலேருந்து மாடியிலேருந்து கத்துறாங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. பாரதி வந்து நல்லா சவுண்டாக பாட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வீட்டில் வந்து நம்ம நிஷாவும் இல்லை, தாத்தாவும் இல்லை. பாட்டு படிச்சுக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு பார்த்துக்கிட்டா பாட்டு வந்து சத்தம் நின்றுது. என்னடா பாட்டு சத்தம் நின்றுது, நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருது. இங்கே பார்த்தா பாரதிக்கு வந்து மயக்கமே வந்துடுது. என்னடா பாட்டு படித்த பொண்ணை வந்து இப்போ சத்தத்தையே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதிக்கு வந்து டவுட் வந்து கீழே வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா பாரதி வந்து அந்த கிச்சன்லேயே மயக்கம் போட்டு கீழே வந்து கிடக்காங்க. அதை அந்த பாரதியை பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. ஆதிக்கு வந்து ஒரு ஞாபகம் வருது, நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப இந்த பொண்ணு தான் நாங்கள் வந்திருந்தது, அங்கேயும் இதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துச்சு, கூட ஒரு சின்ன பொண்ணு வேறு இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சு. அப்போனா இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், உடனே நம்ம கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள தேடுறாங்க. நிஷா நிஷான்னு சொல்கிறாங்க. பார்த்தா நிஷா வந்து வீட்டில் இல்லை இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி தூக்கிட்டு போய் நம்மளே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து முடிவு எடுத்துட்டு பாரதி வந்து அந்த இடத்துல தூக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா அங்கக்குள்ளே காரு எதுவுமே இல்லை. உடனே ஆட்டோ ஒன்று பிடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி உள்ள ஆட்டோக்குள்ளே வந்து பாரதி ஏற்றிட்டு பாரதி வேறு மயக்கமாக இருக்காங்க. ஆதி மேலே வந்து சாஞ்சி படுத்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நேராக கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.